நம்ம இந்திய துணைக்கண்டத்தை இது வரைக்கும் பல சாம்ராஜ்யங்கள் ஆட்சி செஞ்சிருக்கு. இதுல பெரிய சாம்ராஜ்யங்கள், சிறிய சாம்ராஜ்யங்கள், நீண்ட காலங்கள் ஆதிக்கம் செலுத்தின சாம்ராஜ்யங்கள், குறுகிய காலம் மட்டுமே நிலைத்திருந்த சாம்ராஜ்யங்கள்னு பல சாம்ராஜ்யங்கள் பல காலகட்டங்கள்ல இந்தியாவுல தோன்றி மறைஞ்சிருக்கு. ஆனா இதுல ஒன்ன தவிர எந்த ஒரு சாம்ராஜ்யமும் இதுவரைக்கும் முழு இந்தியாவையும் கைப்பற்றி ஒரே குடையின் கீழே ஆட்சி செஞ்சதில்லை. உதாரணமா கிமு நாலாம் நூற்றாண்டுல அரசர் சந்திரகுப்த மௌரியரால உருவாக்கப்பட்ட முதல் முறையா இந்திய துணைக்கண்டத்தோட பெரும் பகுதியை ஆட்சி செஞ்ச மௌரிய பேரரசா இருக்கட்டும், பிற்காலத்துல பதினாறாம் நூற்றாண்டுல பாபரால உருவாக்கப்பட்ட முகலாய பேரரசா இருக்கட்டும், எந்த ஒரு பேரரசாலையும் முழு இந்திய நிலப்பரப்பையும் தங்களோட கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியல. தென்னிந்தியாவை, அதுலயும் குறிப்பா ஒட்டுமொத்த தமிழகத்தை எந்த ஒரு பேரரசாலையும் முழுமையா கைப்பற்றி தங்களோட ஆட்சிக்கு கீழே கொண்டு வர முடியல. ஏன்னா தமிழகத்தை தொடர்ச்சியா மூவேந்தர்கள்னு அழைக்கப்படுற சேர சோழ பாண்டியர்கள் மற்றும் பல்லவர்கள்னு இந்த நான்கு வம்சாவளி மன்னர்களும் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க தங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம ஒருத்தர் மேல ஒருத்தர் போர் தொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் மேற்குல இருந்து வர்ற படையெடுப்பாளர்களை தடுத்து தமிழகத்தை காப்பாத்திட்டு வந்தாங்க. இதுல பல்லவ சாம்ராஜ்யம் ஒன்பதாம் நூற்றாண்டுலையும், சேர சாம்ராஜ்யம் பதினோராம் நூற்றாண்டோட இறுதியிலையும், சோழ சாம்ராஜ்யம் பதிமூணாம் நூற்றாண்டுலையும் முடிவுக்கு வந்தது. அதாவது இந்த மூன்று சாம்ராஜ்யங்களோட நேரடி வம்சாவளி அரசர்களோட ஆட்சி முடிவுக்கு வந்தது. கடைசியா பாண்டிய சாம்ராஜ்ய வம்சம் மட்டும் மிச்சம் இருந்தது. பதினாலாம் நூற்றாண்டுல இந்த நான்கு வம்சாவளி மன்னர்கள்ல கடைசியா மிஞ்சி இருந்த பாண்டியர்களை தோற்கடிச்சு நேரடி பாண்டிய வம்சாவளி அரசர்களோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது டெல்லி சுல்தான் அரசு. ஆனா இதுவும் மொத்த தமிழகத்தையும் கைப்பற்றல. மதுரையை சுற்றி இருந்த ஒரு குறுகிய நிலப்பரப்பை மட்டும்தான் கைப்பற்றி இருந்தது. சில வருடங்கள்லயே டெல்லி சுல்தான் அரசுகிட்ட இருந்து முரண்பட்டு பிரிஞ்ச இந்த பகுதி மதுரை சுல்தான் அரசுங்கிற ஒரு தனி அரசா உருவாச்சு. அந்த காலகட்டத்துல தமிழகமும் கேரளமும் ஐந்து ராஜ்யங்களா பிரிக்கப்பட்டு ஐந்து வேற வேற அரசர்களால ஆளப்பட்டு வந்தது. இதுல மதுரை சுல்தான் அரசும் ஒன்னா இருந்தது. அதனால அப்ப கூட ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஆட்சி செஞ்ச ஒரு அரசா இது இல்லை. ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி எட்டுல மதுரை சுல்தான் மேல படையெடுத்து வெற்றி கொண்டது விஜயநகர பேரரசு. அதை தொடர்ந்து மற்ற ராஜ்யங்களையும் கைப்பற்றி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் விஜயநகர பேரரசோட அங்கமாக்குனாங்க விஜயநகர மன்னர்கள். ஒரு வழியா முழு தமிழகமும் ஒற்றை அரசோட ஆளுமையின் கீழே வந்தது. ஆனா விஜயநகர பேரரசுங்கிறது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாடுங்கிற தென்னிந்திய பகுதிகளை மட்டுமே உள்ளடக்கின ஒரு சாம்ராஜ்யம். அதனால இப்ப கூட tamil nadu நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தை ஆட்சி செஞ்ச ஒரு ராஜ்யத்தின் கீழே இல்லை. ஆனா இதுவும் ஒரு நாள் மாறுச்சு. பிற்காலத்துல இந்தியாவை கைப்பற்றிய ஒரு சாம்ராஜ்யம் தமிழகத்தையும் கைப்பற்றி தன்னோட ஆட்சியின் கீழே கொண்டு வந்தது. ஐரோப்பாவில இருந்து வணிகம் செய்யறதுக்காக இந்தியாவுக்கு வந்து பிற்காலத்துல ஒட்டுமொத்த இந்தியாவே அடிமைப்படுத்தின british சாம்ராஜ்யம் தான் அது. ஆனா ஆங்கிலேயர்கள் ஒன்றும் அவ்வளவு சுலபமா தமிழகத்தை கைப்பற்றல. இவங்க தென்னிந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி செஞ்ச போது அவங்களுக்கு பெரிய சவாலா இருந்தவங்க அந்த காலகட்டத்துல தென்னிந்தியாவோட பல பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு வந்த பாளையக்காரர்கள்.
தொடர்ந்து பல வருடங்கள் திட்டம் தீட்டி பல சதி வேலைகளில் ஈடுபட்டு பல பாளையக்காரர்களோட போரிட்டு ஜெயிச்சு கடைசியா தென்னிந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். பாளையக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில நடந்த இந்த போர்கள் பாளையக்காரர்கள் போர்கள்னு அழைக்கப்படுது. முதலாம் பாளையக்காரர்கள் போர், இரண்டாம் பாளையக்காரர்கள் போர்னு இரண்டு காலகட்டங்களில் நடந்த இந்த போர்கள் ஆங்கிலேயர்களோட ஆட்சி tamil nadu ல வேரூன்ற காரணமா இருந்தது. இந்த பாளையக்காரர்கள் போர் பற்றியும் அதுக்கு முன்னாடி நடந்த வரலாறு பற்றியும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட சில முக்கியமான பாளையக்காரர்களான veerapandiya kattabomman, pulithevar, Marudhu சகோதரர் போன்றவர்களுடைய பங்களிப்பு பற்றியும் இந்த தொடர்ல வர்ற அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம பார்க்க போறோம்.
பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கும் பதினாலாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் கிழக்கு தக்கான பீடபூமி நிலப்பகுதியை காக்காத்திய சாம்ராஜ்யம் ஆட்சி செஞ்சது. இப்போ இருக்கிற ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளை உள்ளடக்குனது இந்த சாம்ராஜ்யம். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ருத்ரமா தேவிங்கிற இளவரசி இந்த சாம்ராஜ்யத்தோட ராணி ஆனாங்க. தென்னிந்தியாவோட முதல் பெண் அரசியாக கருதப்படுற இவங்க ஆட்சி காலத்தில் எதிரிகளால் ஏற்பட்ட கலகங்களை அடக்கி பல பக்கத்து சாம்ராஜ்யங்கள் மேலே போர் தொடுத்து கைப்பற்றி காக்காத்திய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தியிருந்தாங்க. தன்னுடைய படைத்தளபதிகளுக்கு ஊதியமாக பணத்தை தர்றதுக்கு பதிலாக வேற ஒரு முறையை அறிமுகப்படுத்தினாங்க ராணி ருத்ரமா தேவி. தன்னுடைய சாம்ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற சிறு சிறு பகுதிகளை அந்த தளபதிகளுக்கு கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட நிலப்பகுதிகளில் கிடைக்கிற வருவாயிலிருந்து ஒரு பகுதியை அந்த தளபதிகளே தங்களுக்கான ஊதியமாக எடுத்துக்கிட்டு மிச்சத்தை அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். இந்த மாதிரியான ஒரு முறையை உருவாக்குனாங்க ராணி ருத்ரமாதேவி. இது நாயன்கார நிர்வாக முறைன்னு அழைக்கப்பட்டது. ராணி ருத்ரமாதேவியோட மறைவுக்கு அப்புறம் அவருடைய பேரன் இரண்டாம் ருத்ரதேவன் அழைக்கப்படுற பிரதாபருத்ரன் காக்காத்திய அரசரானார். இவர் தன்னோட பாட்டி உருவாக்குன இந்த நாயன்கார முறையை மேலும் மேம்படுத்தினார். இந்த பகுதிகளை மேற்பார்வையிட்டு வந்த தளபதிகளுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுத்தாரு பிரதாபருத்ரன். அதன்படி இவங்களுக்கு இந்த பகுதிகளோட வரி வருவாயை நிர்வகிக்கிற பொறுப்பு வழங்கப்பட்டது. தங்களோட நிர்வாகத்தின் கீழே இருக்கிற பகுதிகளில் ஒவ்வொன்றிலையும் ஒரு படைப்பிரிவை உருவாக்கி பயிற்சி அளித்து எந்த நேரமும் போருக்கு தயார் நிலையில் வைக்கிற பொறுப்பும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் மேற்கிலிருந்து படையெடுத்து வந்த டெல்லி சுல்தானோட படைகள் கிட்ட தோல்வி அடைஞ்சாரு பிரதாபருத்ரன். அதை தொடர்ந்து காக்காத்திய சாம்ராஜ்யத்தோட ஆட்சி முடிவுக்கு வந்தது. பின்னர் தொடர்ந்து நடந்த பல ஆட்சி மாற்றங்களுக்கு அப்புறம் முந்தைய காக்காத்திய சாம்ராஜ்யத்தோட ஒரு சில பகுதிகள் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ஆட்சியின் கீழே வந்தது. ராணி ருத்ரமா தேவியால் அறிமுகப்படுத்தப்பட்ட நாயன்கார நிர்வாக முறையில் இருக்கிற நன்மைகளை புரிஞ்சுக்கிட்ட விஜயநகர அரசர்கள் இதை விஜயநகர சாம்ராஜ்ய நிர்வாகத்திலும் பயன்படுத்தினாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டுல மதுரை மேல போர் தொடுத்த விஜயநகர பேரரசு சுல்தான் இரண்டாம் அலாவுதீன் ஷாவை தோற்கடிச்சு மதுரை சுல்தான் அரசை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதை தொடர்ந்து மதுரை பாண்டிய நாடு விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ஆட்சியின் கீழே வந்தது. ஆனால் அதை தக்க வைக்கிறதுல பல சிக்கல்கள் இருந்தது விஜயநகர அரசர்களுக்கு. ஏன்னா மதுரை விஜயநகர சாம்ராஜ்ய தலைநகர்லேருந்து ரொம்ப தொலைவில் இருந்தது. விஜயநகர அரசர்களுக்கு தலைநகரத்தில் இருந்துக்கிட்டு மதுரையை நிர்வகிக்கிறதுங்கிறது சவாலான காரியமாக இருந்தது. இதனால nayakar வகுப்பை சேர்ந்த விஜயநகர சாம்ராஜ்ய பிரதிநிதி ஒருத்தரை மதுரையோட நிர்வாகியாக நியமிச்சாரு விஜயநகர அரசர்.
நாகமநாயக்கருங்கிற ஒரு அனுபவம் வாய்ந்த படைத்தளபதியை மதுரையோட ஆளுநராக நியமிச்சாரு விஜயநகர அரசர். ரொம்ப கடுமையான நிர்வாகியா இருந்தாரு இவர். விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு கட்டுப்பட்ட பல இனக்குழு தலைவர்கள் கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துகிட்டாரு நாகமநாயக்கர். இதனால அந்த இனக்குழு தலைவர்கள் நாகமநாயக்கர் மேல ரொம்ப அதிருப்தியில இருந்தாங்க. அதே நேரத்துல நாகமநாயக்கர் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கிறத விரும்பல. மதுரையை சுதந்திர அரசா அறிவிச்சு புரட்சி கொடி உயர்த்தினாரு. இதனால கோபமடைஞ்ச விஜயநகர அரசரான கிருஷ்ணதேவராயர் நாகமநாயக்கருடைய மகனான விஸ்வநாத நாயக்கருங்கிற ஒரு தலைமையில ஒரு பெரும் படையை மதுரையை நோக்கி அனுப்புனாரு. விஸ்வநாத நாயக்கர் தன்னுடைய தந்தையான நாகமநாயக்கரை போர்ல தோற்கடிச்சு கைது செஞ்சு கிருஷ்ணதேவராயர் முன்னாடி நிறுத்தினாரு. இருந்தாலும் நாகமநாயக்கரை மன்னிச்சாரு கிருஷ்ணதேவராயர். கடமைக்காக சொந்த தந்தையே எதிர்த்த விஸ்வநாத நாயக்கரோட ராஜ விசுவாசத்துக்கு பரிசா அவரையே மதுரையோட ஆளுநராக நியமிச்சாரு கிருஷ்ணதேவராயர். ஆனா இங்க வேற ஒரு கதையும் கூறப்படுது. மதுரை விஜயநகர சாம்ராஜ்யத்தின் வசம் வந்ததுக்கு அப்புறம் அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மறுபடியும் தலையெடுத்தாங்க பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும். இந்த இரண்டு அரசுகளும் மதுரையை தங்களோட கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால அப்பப்போ சில கலகங்களும் போர்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. ஆனால் இதில் பாண்டியர்கள் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட இணக்கமாக இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. இதனால பாண்டியர்கள் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு அடங்கிய சிற்றரசர்களாக மதுரையை ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில வீரசேகர சோழன்கிற பிற்கால சோழ அரசன் பாண்டிய அரசனை தோற்கடிச்சு மதுரையை கைப்பற்றினாரு. தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய அரசர் விஜயநகர அரசரோட உதவியை கேட்டாரு. பாண்டிய அரசருக்கு உதவி செஞ்சு மதுரையை சோழ அரசர்கிட்ட இருந்து மீட்கிறதுக்காக நாகமநாயக்கரோட தலைமையில படையை அனுப்புனாரு விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயர். வீரசேகர சோழனை போர்ல தோற்கடிச்ச நாகமநாயக்கர் மதுரையை மறுபடியும் பாண்டிய அரசர்கிட்ட ஒப்படைக்காம தன்னையே மதுரை அரசரா அறிவிச்சு விஜயநகர அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினார்னு கூறப்படுது. ஆனால் இந்த இரண்டாவது கதையை ஆதரிக்கிறதுக்கு போதுமான வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. ஆனால் இந்த இரண்டு கதைகளோட முடிவும் ஒன்றா தான் இருக்கு. அதாவது அரசரோட ஆணைக்கிணங்கி தன்னுடைய தந்தையையே போர்க்களத்தில் தோற்கடிச்சு அதனால அரசரோட நன்மதிப்பையும் பெற்று மதுரையோட ஆளுநராக நியமிக்கப்பட்டாரு விஸ்வநாத நாயக்கர். பிற்காலத்தில் இவர் வழி வந்தவங்க தான் மதுரை நாயக்க அரசை உருவாக்குனாங்க. மதுரையோட ஆளுநராக நியமிக்கப்பட்ட விஸ்வநாத நாயக்கருக்கு பல தொல்லைகள் கொடுத்தாங்க தென்காசி பாண்டிய அரசர்கள். மதுரையோட நிர்வாகத்தையும் பாண்டிய அரசர்களுடைய தொல்லையையும் ஒரே நேரத்தில் கையாள முடியாமல் கஷ்டப்பட்டாரு விஸ்வநாத நாயக்கர். அப்போது இவர்கிட்ட அரியநாத முதலியாருங்கிற ஒரு அமைச்சர் இருந்தார். இவர் ரொம்ப திறமையான அதே நேரத்தில் மதியூகமுடைய அமைச்சராக இருந்தார். மதுரையை சிறப்பாக நிர்வாகம் செய்கிறதுக்கும் அதே நேரத்தில் பெருகி வர்ற பாண்டியர்களோட ஆதிக்கத்தை அடக்கிறதுக்கும் ஒரு யோசனையை சொன்னார் அரியநாத முதலியார். ஏற்கனவே விஜயநகர அரசால் பின்பற்றப்படும் நாயன்கார நிர்வாக முறை போல ஒன்றை உருவாக்கி செயல்படுத்துகிற திட்டம் ஒன்றை உருவாக்குனார். அதன்படி மதுரையோட ஆதிக்கத்துக்கு உட்பட்ட பகுதிகள் எழுபத்தி ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. இந்த பகுதிகளுக்கு பாளையங்கள்னு பெயரிடப்பட்டன. இவை கிழக்கு பாளையங்கள் மற்றும் மேற்கு பாளையங்கள்னு இரண்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டது. உதாரணமாக சாத்தூர், நாகலாபுரம், panchalankurichi, எட்டயபுரம் போன்ற பாளையங்கள் கிழக்கு பாளையங்களாக வகைப்படுத்தப்பட்டது. ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் போன்ற பாளையங்கள் மேற்கு பாளையங்களாக வகைப்படுத்தப்பட்டது.
விஸ்வநாத நாயக்கருடைய நம்பிக்கைக்கு உரியவங்களான படைத்தளபதிகள், அமைச்சர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள், மேலும் அந்தந்த பகுதிகளில் செல்வாக்கு மிகுந்த சமூகத்தில் இருக்கிறவங்க, ஏற்கனவே சில பகுதிகளை ஆண்டு வந்த குறுநில மன்னர்கள்னு பலர் தேர்வு செய்யப்பட்டு இந்த பாளையங்களோட நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டாங்க. இவங்க தான் பாளையக்காரர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. மேற்கு பாளையங்களுக்கு தமிழ் maravar வம்சத்தை சேர்ந்தவங்க பாளையக்காரர்களாக நியமிக்கப்பட்டாங்க. கிழக்கு பாளையங்களுக்கு தெலுங்கு nayakar வம்சத்தை சேர்ந்தவங்க பாளையக்காரர்களாக நியமிக்கப்பட்டாங்க. இந்த பாளையக்காரர்களோட பொறுப்புகளும் நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி இந்த பாளையக்காரர்கள் இந்த பாளையங்களை நிர்வாகம் செய்யணும். இந்த பாளையங்களில் வாழும் மக்கள்கிட்ட இருந்து வரி வசூலிக்கணும். வரி வருமானத்தை மூன்று பங்காக பிரித்து முதல் பங்கை அரசுக்கு கட்டணும், இரண்டாவது பங்கை அவங்களே எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து படைப்பிரிவுகளை உருவாக்கி நிலைநிறுத்துகிற முகாம்களை தான் பாளையங்கள்னு அழைச்சாங்க. அதனால் புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த பாளையங்களில் ஒரு படைப்பிரிவை உருவாக்கி பயிற்சி அளித்து எந்த நேரமும் போருக்கு தயார் நிலையில் வைக்கணும். அந்த வரி வருமானத்தோட மூன்றாவது பகுதியை இதுக்கு செலவிடணும். தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பாளையங்களை காவல் காக்கணும். இதன் மூலம் திருட்டு மற்றும் மற்ற குற்றச் செயல்களை தடுக்கிற சட்ட ஒழுங்கு வேலையையும் செய்யணும். குற்ற வழக்குகளை விசாரித்து முறையான நீதியும் தண்டனையும் கொடுக்கணும். மொத்தத்தில் இந்த பாளையக்காரர்கள் வெறும் நிர்வாகிகளாக மட்டும் இல்லாமல் அரசர்கள் போல செயல்படணும். அதே நேரத்தில் மதுரை நாயக்கர்களுக்கும் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கும் அடிபணிஞ்ச ஆட்சியாளர்களாக இவங்க இருக்கணும். இதன் மூலம் பாண்டியர்களோட தொல்லை முடிவுக்கு வந்தது. ஆட்சி நிர்வாகமும் மேம்பட்டது. பிற்காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் மதுரை நாயக்கர்கள் தங்களை சுதந்திர அரசர்களாக அறிவிச்சுக்கிட்டாங்க. அப்போதும் ஒரு சிலரை தவிர பல பாளையக்காரர்கள் மதுரை நாயக்கர்களுக்கு விசுவாசமாக தான் இருந்தாங்க. ஆனால் வருடங்கள் ஆக ஆக இன்னும் சில பாளையக்காரர்கள் மதுரை நாயக்கர்களோட முரண்பட்டு தங்களை சுதந்திர அரசர்களாக அறிவிச்சுக்கிட்டாங்க. வெவ்வேறு பெரிய சாம்ராஜ்யங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் திறமையான வாரிசுகள் இல்லாத காரணத்தாலும் குடும்ப சண்டைகளாலும் வலுவிழந்து போயிருந்தது மதுரை நாயக்கர்கள் அரசு. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட arcot nawab தலைமையிலான கர்நாடக சுல்தான் அரசு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை நாயக்க வம்சத்தை அகற்றிட்டு ஆட்சியை கைப்பற்றினாங்க. அது வரைக்கும் மதுரை நாயக்கர்களுக்கு விசுவாசமாக இருந்த பாளையக்காரர்கள் சிலர் தங்களை சுதந்திர அரசர்களாக அறிவிச்சுக்கிட்டாங்க. மீதம் இருந்தவங்களும் கர்நாடக சுல்தான் அரசுக்கு அடங்கிய பாளையக்காரர்களானாங்க. இப்படித்தான் தமிழகத்தில் பாளையங்கள் உருவாக்கப்பட்டு அதை ஆண்ட பாளையக்காரர்களும் உருவானாங்க. அந்த காலத்தில் இந்தியாவில் வணிகம் செய்ய பல ஐரோப்பிய நாடுகள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதில் மிக முக்கியமான இரண்டு நாடுகள் எதுன்னு கேட்டால் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ். இந்தியாவில் வணிக ரீதியான ஆதிக்கத்தை நிலைநாட்ட பிரிட்டன் வணிக நிறுவனமான ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் பிரெஞ்சுக்காரர்களுடைய வணிக நிறுவனமான பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு இடையில கடும் போட்டா போட்டி இருந்தது. இந்த இரண்டு வணிக நிறுவனங்களுடைய காவல் படைகளும் அவ்வப்போது வெளிப்படையாகவே சண்டை போட்டு கொண்டன. இந்தியாவில் அங்கங்கே இருந்த ராஜ்யங்களை ஆண்ட மன்னர்களுக்கும் அவங்களுக்கு போட்டியாக இருக்கிற எதிரிகளுக்கும் பல உபகாரங்களை செஞ்சு அவங்களுடைய ஆதரவையும் பெற்று வச்சுருந்தாங்க இந்த இரண்டு வணிக நிறுவனங்களும். இதுக்கு ஒரு உதாரணத்தை நாம் போன பகுதியிலேயே பார்த்தோம். முகமது அலி கான் வாலாஜாவுக்கும் சந்தா சாஹிப்புக்கும் இடையில் நடந்த ஆட்சி போட்டியில் ஆங்கிலேயர்கள் முகமது அலி கான் வாலாஜாவுக்கு உதவி செஞ்சாங்க. அவருடைய எதிரியான சந்தா சாஹிப்புக்கு பிரெஞ்சுக்காரர்கள் உதவி செஞ்சாங்க.
தொழில் போட்டி காரணமாக இந்த இரண்டு வணிக நிறுவனங்களும் உள்நாட்டு அரசர்களோட கூட்டணி ஏற்படுத்திக்கிட்டு அவங்களுடைய உள்நாட்டு அரசியல் விவகாரங்களில் தலையிட்டதால் இவங்களுடைய வணிகம் பெருமளவில் பாதிக்கப்பட்டுச்சு. அதனால் இது மாதிரி உள்நாட்டு அரசியல் விவகாரங்களில் வெளிநாட்டிலேருந்து வணிகம் செய்ய வர வணிக நிறுவனங்கள் தலையிடுறதை தடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் இணைஞ்சு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டாங்க. அந்த உடன்படிக்கையின்படி இனிமேல் உள்நாட்டு அரசியல் விவகாரங்களில் இந்த இரண்டு வணிக நிறுவனங்களோ அதன் காவல் இராணுவ படைகளோ தலையிடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. இந்த நிலைமையில தான் ஆங்கிலேயர்களுடைய ஆதரவை பெற்ற முகமது அலி கான் வாலாஜா கர்நாடகத்தினுடைய அரசரானார். புதிய அரசராக பொறுப்பேற்ற அவர் தனக்கு கீழ்ப்படிய மறுக்கிற பாளையக்காரர்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த பாளையங்கள் ரொம்ப வளமான பகுதிகள். எனவே இந்த பாளையங்கள்லேருந்து வசூலிக்கப்படும் கப்பம் கர்நாடக அரசுடைய வருவாயில் பெரும் பங்கு வகிச்சது. குறிப்பாக கர்நாடகத்தின் மீது அடிக்கடி போர் தொடுக்கும் மராட்டியர்கள், ஹைதராபாத் நிஜாம்கள் மற்றும் hyder ali ஆகியோருக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்க போர் செலவுகளுக்கு இந்த பணம் தேவைப்பட்டது. அதனால் இந்த பாளையக்காரர்களை அடக்கி அவங்க செலுத்த வேண்டிய நிலுவையில் உள்ள கப்பத்தொகையை உடனடியாக வசூலிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் arcot nawab. ஆனால் இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க போதுமான படைபலம் இல்லை இவர்கிட்ட. இதனால இவர் ஆங்கிலேயர்களுடைய உதவியை கேட்டார். ஆனால் ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களோட உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டு ஒரு மாதம் கூட முழுசாக முடிவடைஞ்சிருக்கல. இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆற்காட்டு நவாபுக்கு உதவி செய்ய முன் வந்தாங்க. நாம் முந்தைய பாகத்தில் பார்த்த கர்நாடக ஆங்கிலேய கூட்டுப்படை இதனால தான் உருவாக்கப்பட்டது. இந்த படைக்கு கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் என்னும் அதிகாரி தளபதியாக நியமிக்கப்பட்டார். ஆற்காட்டு நவாபின் சகோதரரான மாபூஸ் கானும் அவருடைய மெய்க்காப்பாளரான கான் சாஹிப் யூசுப் கானும் இந்த படையை வழிநடத்தி மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் இருந்து புரட்சி செய்யும் பாளையக்காரர்கள் மீது படையெடுத்து போனாங்க. அவங்களோட முகமது அலி கான் வாலாஜாவும் ஆற்காடு நோக்கி பயணமாக போனார். மூவாயிரம் வீரர்களை கொண்ட இந்த படை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதத்தோட இறுதியில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க மணப்பாறைக்கு வந்து சேர்ந்தது. இந்த படை வந்து சேர்ந்த உடனேயே பக்கத்தில் இருந்த நான்கு பாளையங்களுடைய பிரதிநிதிகள் தளபதி கர்னல் ஹெரானையும் ஆற்காட்டு நவாபையும் சந்திச்சு அவரை அரசராக ஏற்றுக்க சம்மதிச்சு எழுதி கொடுத்தாங்க. அதோட நிலுவையில் இருக்கிற கப்பத்தொகையை கூடிய விரைவில் கட்டி விடுவதா சொல்லி அவகாசமும் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் குமரவடி என்கிற சிறிய பாளையத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்த லட்சுமி நாயக்கருங்கிற பாளையக்காரர் மட்டும் இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். தன்னை அரசராக ஏற்றுக்காதவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத எல்லாருக்கும் காட்ட நினைச்சாரு ஆற்காட்டு நவாப். அவருடைய உத்தரவின் பேரில் ஒரு சிறிய படை கர்னல் ஹெரான் மற்றும் யூசுப் கானுடைய தலைமையில் குமரவடியை தாக்கியது. இந்த தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாத லட்சுமி நாயக்கர் பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு சரணடைஞ்சார். இதுக்கப்புறம் முகமது அலி கான் வாலாஜா திருச்சிக்கு தனியாக புறப்பட்டு போனார். கர்னல் ஹெரான், மாபூஸ் கான் மற்றும் யூசுப் கான் ஆகியோர் படைகளோடு மதுரையை நோக்கி பயணத்தை தொடர்ந்தாங்க.
போகிற வழியில் சில பாளையங்களை சேர்ந்த பாளையக்காரர்கள் இந்த படையை எதிர்த்தாங்க. ஆனால் அவங்களோட எல்லாம் சண்டை போட்டு ஜெயிச்சது கர்நாடக ஆங்கிலேய கூட்டுப்படை. கடைசியாக மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி மதுரைக்கு வந்து சேர்ந்தது இந்த படை. அப்போது மதுரையோட ஆளுநராக இருந்தார் பிரெஞ்சுக்காரர்களோட ஆதரவை பெற்ற மியானா என்கிற பத்தானி அதிகாரி. கர்னல் ஹெரான் தலைமையில் வந்த இந்த படையுடைய பலத்தை பார்த்த மியானா மதுரை கோட்டையிலிருந்து தப்பிச்சு கோவில்குடிங்கிற கிராமத்தில் இருந்த கோட்டைக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இந்த கோட்டையை kallar வம்சத்தை சேர்ந்த மக்கள் காவல் காத்துக்கிட்டு வந்தாங்க. மதுரை நாயக்க மன்னர்கள் ஒரு காலத்தில் இவங்களுக்கு இந்த பகுதியை காவல் காக்கும் பொறுப்பை கொடுத்திருந்தாங்க. மதுரை நாயக்க மன்னர் வம்சம் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து இந்த பகுதியை காவல் காத்துக்கிட்டு வந்தாங்க kallar வம்ச மக்கள். தப்பி ஓடின மியானாவை சிறைப்பிடிக்க முடிவு செஞ்சாரு கர்னல் ஹெரான். அதனால கோவில்குடியை நோக்கி தன்னுடைய படைகளோட புறப்பட்டாரு. யூசுப் கானும் இவர் கூட போனாரு. கர்னல் ஹெரானும் யூசுப் கானும் கோவில்குடியை வந்து அடைஞ்ச போது ஏற்கனவே மியானா அங்கிருந்து தப்பிச்சு போயிருந்தாரு. அதனால கோட்டையை தாக்குறதுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஆனால் படைத்தளபதியான கர்னல் ஹெரான் இதை ஒரு தோல்வியா நினைச்சாரு. இதனால அவருக்கு மிகப்பெரிய ஆத்திரம் உருவாச்சு. கோவில்குடி கோட்டையை தாக்க முடிவெடுத்தாரு. இது ஒரு தேவையில்லாத செயல்னு நினைச்ச யூசுப் கான் கர்னல் ஹெரானை தடுத்தாரு. ஆனா அவருடைய அறிவுரையை பொருட்படுத்தாத ஹெரான் கோட்டையை முற்றுகையிட்டாரு. கோட்டையை காவல் காத்த kallar வம்ச மக்கள் கர்னல் ஹெரானுடைய படையை எதிர்த்தாங்க. அவங்களோட சண்டை போட்டு பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் கோட்டையை கைப்பற்றினாரு கர்னல் ஹெரான். அப்படி கோட்டையை கைப்பற்றும் போது கோட்டைக்குள்ள இருந்த கோயில்களை சூறையாடினாரு. kallar வம்ச மக்களுடைய குலதெய்வ சிலைகளையும் கைப்பற்றினாரு. இந்த செயல் தவறுன்னு எடுத்து சொன்னாரு யூசுப் கான். ஆனா அதையும் நிராகரிச்சாரு கர்னல் ஹெரான். தோல்வி அடைஞ்ச kallar வம்ச மக்கள் தங்களுடைய குலதெய்வ சிலைகளை தங்கள்கிட்ட திருப்பி ஒப்படைக்கும்படி கேட்டாங்க. ஐந்தாயிரம் ரூபாயை செலுத்தினா சிலைகளை திருப்பி தருவதா நிபந்தனை விதிச்சாரு கர்னல் ஹெரான். ஆனால் அவங்களால கர்னல் ஹெரான் கேட்ட பணத்தை தர முடியலை. இதனால கோபமடைஞ்ச கர்னல் ஹெரான் அந்த சிலைகளை நெருப்புல போட்டு உருக்குனாரு. இது அந்த மக்களுக்கு மிகுந்த மனத்தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதனால அவங்க ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. ஆங்கிலேய படைகளை மிக கொடூரமாக தாக்குனாங்க. பிற்காலத்தில் kallar வம்ச மக்கள் ஆங்கிலேயர்களை மிக கடுமையாக எதிர்த்ததுக்கு இந்த சம்பவம் ஒரு தொடக்க புள்ளியாக அமைஞ்சது. கர்னல் ஹெரானுடைய இந்த செயலை பார்த்து ரொம்ப அதிருப்தி அடைஞ்சாரு யூசுப் கான். கர்னல் ஹெரானுடைய வரம்பு மீறிய செயல்களை விவரித்து ஆங்கிலேய நிர்வாகத்துக்கு புகார் கடிதம் ஒன்று அனுப்பினார். இதற்கிடையில kallar வம்ச மக்களுடைய தாக்குதலிருந்து தப்பிச்சு மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி படைகளோட திருநெல்வேலி பகுதிக்கு வந்து சேர்ந்தாரு கர்னல் ஹெரானும் மாபூஸ் கானும். வந்து சேர்ந்த உடனேயே திருநெல்வேலி பகுதியில் இருந்த பாளையக்காரர்கள் எல்லாருக்கும் கடிதம் எழுதினாரு கர்னல் ஹெரான். ஆற்காட்டு நவாபுக்கு அடிபணிந்து நிலுவையில் இருக்கக்கூடிய கப்பத்தொகையை கட்டும்படியும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஜெகவீர பாண்டியன் என்பவர் பாஞ்சாலங்குறிச்சியோடைய பாளையக்காரராக இருந்தார். இவர் ஒரு சில பாளையக்காரர்களை திரட்டி கர்னல் ஹெரானையும் மாபூஸ்கானையும் எதிர்த்தார். ஏற்கனவே kallar வம்ச மக்களால் பயங்கரமான தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தாங்க ஆங்கிலேய கர்நாடக வீரர்கள். இந்த பாளையக்காரர்களுடைய இந்த எதிர்ப்பால் அது அவங்களுக்கு இன்னும் பயங்கரமான கோபத்தை உருவாக்குச்சு. அந்த கோபத்தை எல்லாம் இந்த பாளையக்காரர்களுடைய படை மேலே காட்டுனாங்க.
ஆண் பெண் பேதம் பார்க்காம, வயது வித்தியாசம் பார்க்காம கண்ணில் பட்டவங்க பொதுமக்கள் எல்லாரையுமே சேர்த்து கொன்று குவிச்சாங்க ஆங்கிலேய கர்நாடக கூட்டுப்படை வீரர்கள். இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் சரணடைஞ்சாங்க இந்த பாளையக்காரர்கள். அடிபணிஞ்சு வரி செலுத்தவும் ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்னல் ஹெரானுக்கு பல பரிசு பொருட்களையும் கொடுத்தாங்க. ஆற்காட்டு நவாபுக்கு தான் வசூலிச்சு கொடுக்க வேண்டிய கப்பத்தை விட தனக்கு அளிக்கப்படும் பரிசுகளை சேர்த்து வைக்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாரு கர்னல் ஹெரான். இதனால ஒரு கட்டத்தில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. ஆங்கிலேய கர்நாடக கூட்டுப்படையுடைய பராமரிப்பு செலவும் அதிகமாச்சு. எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. இது ஆங்கிலேய மேலதிகாரிகளுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. இதே நேரத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் ஒரு பெரிய படையை திரட்டி கர்நாடகத்தை கைப்பற்றும் நோக்கத்தோட முன்னேறிக்கிட்டு இருந்தாங்க. ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் இந்த தகவல் கிடைச்சது. அதோட யூசுப் கான் கர்னல் ஹெரான் மேலே புகார் அளித்து எழுதியிருந்த புகார் கடிதமும் ஆங்கிலேய உயரதிகாரிகள் கையில் கிடைச்சது. கர்னல் ஹெரான் செய்த இந்த செயலை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேய நிர்வாகம் ஒரு ஆங்கிலேய அதிகாரி செய்யக்கூடாத செயலை கர்னல் ஹெரான் செஞ்சிட்டதா நினச்சாங்க. இந்த எல்லா பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டு கர்னல் ஹெரானை மெட்ராஸுக்கு திரும்பும்படி கட்டளையிட்டாங்க ஆங்கிலேய மேலதிகாரிகள். கட்டளையை ஏற்றுக்கிட்ட கர்னல் ஹெரான் மேஜர் கில்பாட்ரிக் என்பவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு மே மாதம் இரண்டாம் தேதி ஒரு படைப்பிரிவை கூட்டிக்கிட்டு மெட்ராஸ் நோக்கிய தன்னுடைய பயணத்தை தொடங்கினார்.
விஜயநகர சாம்ராஜ்யத்தோட காலத்தில் எப்படி மதுரை அதோடைய அங்கமாக இருந்ததோ அதே மாதிரி காஞ்சியும் தஞ்சையும் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளாக தான் இருந்தது. மதுரையை போலவே தஞ்சையையும் காஞ்சியையும் நிர்வகிக்க தனித்தனி நாயக்க ஆளுநர்களை நியமிச்சிருந்தாங்க விஜயநகர அரசர்கள். விஜயநகர சாம்ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு அப்புறம் எப்படி மதுரை நாயக்கர்கள் தங்களை சுதந்திர அரசர்களை அறிவிச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி தஞ்சையையும் காஞ்சியையும் நிர்வகிச்சுட்டு வந்த ஆளுநர்களும் தங்களை சுதந்திர அரசர்களை அறிவிச்சுக்கிட்டாங்க. ஆனால் குறுகிய காலத்திலேயே கோல்கொண்டா சுல்தான் மற்றும் பீஜப்பூர் சுல்தான் அரசுகளுக்கு அடிபணிஞ்சு கப்பம் கட்டுற குறுநில மன்னர்கள் ஆனாங்க. இந்த இரண்டு சுல்தான் அரசுகளும் கர்நாடக பகுதியை இரண்டா பிரித்து தனித்தனியே ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் கோல்கொண்டா மற்றும் பீஜப்பூர் சுல்தான் அரசுகள் முகலாய மன்னர் அவுரங்கசீபால கைப்பற்றப்பட்டது. இதன் காரணமாக இந்த இரண்டு சுல்தான் அரசுகளும் முகலாய அரசுக்கு அடிபணிஞ்சு கப்பம் கட்டுற குறுநில மன்னர்கள் ஆனாங்க. இந்த இரண்டு அரசுகளையும் கட்டுக்குள்ள வச்சு நிர்வகிக்கிறதுக்காக சுபாதார் அல்லது நிஜாம்னு அழைக்கப்படுற ஆளுநர்களை நியமிச்சாரு முகலாய மன்னர் அவுரங்கசீப். பிற்காலத்தில் அவுரங்கசீப்புக்கு அப்புறம் முகலாய பேரரசு வலுவிழந்த போது இந்த நிஜாம்கள் கர்நாடக சுல்தான்கிற ஒரு அரசை உருவாக்கி அதற்கு தங்களை சுதந்திர மன்னர்களாக அறிவிச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் முகலாய அரசோட நட்புறவாக தான் இருந்தாங்க. இந்த மன்னர்கள் தான் நவாபுகள்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க வெவ்வேறு காலகட்டங்களில் ஆற்காடு, செஞ்சி, சேப்பாக்கத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செலுத்திட்டு இருந்தாங்க. இதனால இவங்க ஆற்காட்டு நவாப்னு அழைக்கப்படுறாங்க. மறுபுறம் மதுரை நாயக்கர்களுடைய ஆட்சி வலுவிழந்து போயிருந்தது. இதனால
அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பாளையக்காரர்கள் மதுரை நாயக்கர்களுக்கு எதிராக புரட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிலர் அவங்களுக்கு கப்பம் கட்ட மறுத்து தங்களை சுதந்திர பாளையக்காரர்களாக அறிவிச்சுக்கிட்டாங்க. இந்த சமயத்தில் ஆற்காட்டு நவாபுகள் வம்சத்தில் வந்த தோஸ்த் அலி கான்கிற அரசர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையை கைப்பற்றி மதுரை நாயக்க அரசர்களோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஏற்கனவே மதுரை நாயக்க அரசர்களுக்கு எதிராக புரட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பாளையக்காரர்கள் சிலர் இந்த புதிய ஆட்சி மாற்றத்தை ஏற்றுக்காம இருந்தாங்க. இந்த பாளையக்காரர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆற்காட்டு நவாபுகள். இது ஒரு பக்கம் இருக்க ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாம் ஆண்டு கர்நாடக அரசு மீது மராட்டிய அரசர் ராகோஜி போன்ஸ்லே போர் தொடுத்தார். இந்த போர்ல மன்னர் தோஸ்த் அலிகான் கொல்லப்பட்டார். இவருக்கு அப்புறம் அரசர் அரியணை ஏறினது இவருடைய மகன் சப்தார் அலிகான். ஆனா இவர் அரச பதவியிலிருந்து அகற்ற இவரோட அரசவைக்குள்ளேயே சதிவேலைகள் நடந்தது. இதனால நாட்டுல பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாச்சு. இந்த நேரத்துல இந்தியாவில் கால் பதிச்சு ஆதிக்கம் செலுத்த துவங்கி இருந்த ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. மன்னர் சப்தார் அலிகான் ஆங்கிலேயர்களோட நட்புறவை ஏற்படுத்திக்கிட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமா பதவி ஆசை கொண்ட இவருடைய மைத்துனர் முர்த்தசா அலிகான் என்பவரால இவர் கொல்லப்பட்டாரு. முர்த்தசா அலிகானுக்கு பிரெஞ்சுக்காரர்கள் ஆதரவா இருந்தாங்க. இதனால முர்த்தசா அலிகான் கர்நாடகாவுடைய புதிய நவாபா பதவி ஏற்றுக்கிட்டாரு. சப்தார் அலிகான் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய மகன் சதாதுல்லா அலிகானுக்கு ஆங்கிலேயர்கள் ஆதரவா இருந்தாங்க. அவங்களுடைய உதவியால தன்னுடைய தந்தையை கொன்ற முர்த்தசா அலிகான் ஆட்சியிலிருந்து அகற்றிட்டு கர்நாடகாவுடைய புதிய நவாபானாரு சதாதுல்லா அலிகான். ஆனால் அவர் தந்தையை போலவே இவரும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு கொல்லப்பட்டார். இவருக்கு வாரிசுகள் இல்லாத காரணத்தால் இவருடைய ஆதரவாளரான அன்வருதீன் கான் என்பவர் ஆங்கிலேயர்களுடைய உதவியோட அடுத்த நவாபானார். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிரான போரில் இவரும் கொல்லப்பட்டார். இப்படி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆறு அரசர்களோட மாற்றத்தை கண்டது கர்நாடக அரியணை. அன்வருதீன் கான் இறப்புக்கு அப்புறம் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் கர்நாடகாவுடைய அரியணைக்கு உரிமை கொண்டாடினாங்க. ஒருத்தர் முன்னாள் அரசரான தோஸ்த் அலி கானுடைய மருமகன் சந்தா சாஹிப், மற்றொருவர் முன்னாள் மன்னரான அன்வருதீன் கானுடைய மகன் முகமது அலி கான் வாலாஜா. ஆட்சியை கைப்பற்றுவதற்காக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பலகட்ட போர்கள் நடந்தது. இந்த போர்களில் சந்தா சாஹிப்புக்கு பிரெஞ்சுக்காரர்கள் உதவி செஞ்சாங்க, முகமது அலி கான் வாலாஜாவுக்கு ஆங்கிலேயர்கள் உதவி செஞ்சாங்க. இந்த போர்களுடைய முடிவில் சந்தா சாஹிப் தோற்கடிக்கப்பட்டார். போர்ல தோற்று தஞ்சைக்கு தப்பி போன சந்தா சாஹிப் தஞ்சை மராட்டிய மன்னரால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கொல்லப்பட்டார். இதற்கப்புறம் எந்த போட்டியும் இல்லாம கர்நாடகாவுடைய புதிய நவாபானாரு முகமது அலி கான் வாலாஜா. ஆனாலும் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் உள்ள பாளையங்களை ஆட்சி செஞ்சுட்டு வந்த பாளையக்காரர்கள் இவரை ஏத்துக்க மறுத்தாங்க. அதோட இவருக்கு கீழ்ப்படிஞ்சு கப்பம் கட்டவும் மறுத்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க கர்நாடகத்தை சுற்றி இருந்த பல எதிரி ராஜ்யங்கள் நவாபுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்தது. மராட்டியர்கள், ஹைதராபாத் நிஜாம்கள் மற்றும் மைசூர் சுல்தான் hyder ali ஆகியோர் அடிக்கடி கர்நாடகா மேல போர் தொடுத்தாங்க. இந்த போர்களில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி நவாபுக்கு ஆதரவாக இருந்தது, படை உதவியும் பொருளுதவியும் செஞ்சது. அதே நேரத்தில் தனக்கு அடிப்பணியை மறுக்கிற பாளையக்காரர்களை அடக்கிறதுக்கும் அவங்க கிட்ட நிலுவையில் இருக்கக்கூடிய கப்பத்தை வசூலிக்கிறதுக்கும் ஆங்கிலேயர்களோட உதவியை கேட்டாரு ஆற்காட்டு நவாப். கலகம் செஞ்ச பாளையக்காரர்களை அடக்க ஆங்கிலேய மற்றும் கர்நாடக வீரர்களை கொண்ட ஒரு கூட்டுப்படை உருவாக்கப்பட்டது.
இந்த படைக்கு கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் என்பவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆற்காட்டு நவாபுடைய சகோதரரான மாபூஸ் கான் அவர் கூட போனார். மாபூஸ் கானுடைய மெய்க்காப்பாளராக மருதநாயகம்ங்கிற இயற்பெயர் கொண்ட முகமது யூசுப் கான் அல்லது கான் சாஹிப்னு அழைக்கப்படுற தமிழரும் அவர் கூட போனார். கப்பம் கட்டாத பாளையங்கள் மேலே போர் தொடுத்தது இந்த படை. இனி அடுத்து நடந்த சம்பவங்களை இந்த தொடருடைய அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம ஒன்றொன்னா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.